வாகனம் நகருது, மெது மெதுவாக நகருது. போகக்கூடிய மாதிரி ஒரு வாய்ப்பு ஒன்று இருக்குது பாருங்க.
இரண்டு காதுகளுமாக இருக்கிறார். இங்கே எங்கள் உற்சாகமான கரகோஷம், உற்சாகமான கரகோஷம் படைப்பதற்கு அறுபது வயதிலும் கிலோமீட்டர் வரை தமது தோட்டத்தினாலே இந்த வாகனத்தினை இதை இழுத்துக் கொண்டிருக்கிறார். அனைவரும் உற்சாகத்தினை கொடுத்து அவருக்கு உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இது அடுத்த சாதனை இடம்பெற பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
பாருங்க, இப்ப எங்களோட செல்லையா திருச்செந்தவன் புதிய சாதனை வந்து ஆயிரத்தி அஞ்சூறு கிட்ட வெயிட் உள்ள ஒரு வாகனத்தை தன்னோட தோள்பட்டையில இருந்து இழுக்கிறார்.
அந்த அற்புதமான இரண்டு தோள்பட்டையாலும் சுமார் ஆயிரத்தி ஐநூறு கிலோகிராம் எடையுடைய அந்த சாதனை நிகழ்வு இப்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது.
இவரை பற்றி உங்களை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதை மாதிரி நிறைய விஷயங்கள் செய்திருக்கிறார்.
இங்கே சாதனையாளர் திருச்செல்வன் அவர்கள் மிகவும் லாவகமாக தனது அந்த எடுக்கின்ற முயற்சியினை இப்போது ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றார்.
பாருங்க, வாகனத்தை காட்டுறேன்.
மிகவும் லாபமாக பாருங்கள், ஆயிரத்தி ஐநூறு கிலோகிராம் எடையுடைய அந்த வட்டாரக வாகனத்தை மிகவும் சாதாரணமாக எடுத்துச் செல்கின்றார்.
இதுதான் அந்த
இந்த ஆறு உலக சாதனைகளை நிகழ்த்திய பெருமை அண்ணன் திருச்செல்வம் அவர்களை சாரும். என்று அவர் நிகழ்த்துகின்ற இந்த சாதனை நிகழ்வும் சாதனை ஏட்டிலே பதியப்பட காத்திருக்கின்றது. இது மட்டுமல்ல, இங்கிருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தூரம், அதாவது சாவகச்சேரி நகரின் மஸ்தரிபுரத்தை சென்றடையும்.
கிட்டத்தட்ட ஏழு கிலோமீட்டர் தூரம் அளவில் இழுத்துட்டு போக போறார் பாருங்க.
அங்கிருந்து கூட ஐம்பது மீட்டர் தூரம் தனது இரண்டு காதுகளினால் ஆயிரத்தி ஐநூறு இரண்டு ஆயிரத்தி ஐநூறு கிலோகிராம் எடையுடைய மூவாயிரம் கிலோகிராம் எடையுடைய இரண்டு வாகனங்களையும் தனது இரண்டு கால்களாலும் அங்கே இழுத்து இன்னும் ஒரு சாதனையை சாவகச்சேரி மஸ்தரிபுரத்திலே நிகழ்த்தவுள்ளார். அந்த சாதனையாளர் தென்மராட்சி புகழ் செல்லையா திருச்செல்வனுடைய கடந்த வருடங்களிலும் ஆறு சாதனைகளை நிகழ்த்தி அந்த அற்புதமான அறுபது வயதிலும் சலிக்காத சளைக்காத அந்த சாதனைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக பிறந்த ஒரு மனிதர் என்றால் வர வேண்டும்.
இப்ப நாங்க கைதடி ரோட்டுல இருந்து சாவச்சேரிக்கு போற வீதியோட தான் போறோம்.
அவருடைய அந்த சாதனை தனது இரண்டு தோள்களினாலும் சாவகச்சேரி வரை சுமார் ஏழு கிலோமீட்டர் வரை.
பாருங்க, ஒரு ஒரு ஸ்டெப்பா தான் இப்ப போகக்கூடிய மாதிரி வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கொஞ்சம் களைச்சிட்டோம். நார்மலாக நாங்கள் ஒரு ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர் நடந்தாலே எங்களுக்கு களைப்பு வரும். அப்போ அவர் ஒரு ஆயிரத்தி ஐநூறு கிலோ வெயிட் உள்ள வாகனத்தை இழுத்துட்டு போக ஒரு ஒரு கட்டத்துக்கு பிறகு கொஞ்சம் களைப்பு ஏற்படும் பாருங்க. அதனால இப்போ ஒரு ஒரு குறிப்பிட்ட ஸ்டெப்புல தான் போகக்கூடிய மாதிரி ஒரு வாய்ப்பு ஒன்று இருக்குது பாருங்க. இப்ப பாருங்க, சாவகச்சேரி போலீஸ் ஸ்டேஷனை தாண்டி போய்க்கு நிற்கிறோம். கிட்டத்தட்ட இழுத்து கொண்டு வர வாராக எல்லாருமே அவரை பாராட்டிட்டு போறாங்க பாருங்க. கிட்டத்தட்ட அவ்வளவு களைச்சு போனாரா ஆளால கிட்டத்தட்ட வேட்டு களைச்சு போனார். அதோட வாகனங்களும் இப்ப நிறைய கூடிட்டுது.
மிக உற்சாகமாக புதிய உலக சாதனையை நிகழ்த்திக் கொண்டிருக்கின்ற அறுபது அறுபதிலும் கூட சலிக்காத சளைக்காத ஒரு அற்புதமான சாதனையாளனை இந்த தென்மராட்சி மண் பெற்றெடுத்திருக்கின்றது என்று சொன்னால் அதற்கு ஒரு மிகையில்லை.
இந்த ஐயா தான் இவர் அங்கே அந்த ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் உற்சாகப்படுத்தி கொண்டு வராரு.
அவ்வாறான ஒரு ஆறு சாதனைகளை நிகழ்த்தி சிவராத்திரி நாளில் ஒரு அற்புதமான சாதனை நிகழ்வை மனோ வலிமையும் தத்துவமும் கொண்ட எங்கள் மண்ணுக்கு பெருமை சேர்த்த செல்லையா திருச்செல்வம் அவர்களுடைய சாதனை பயணத்தின் இறுதி இலக்கை இப்பொழுது எண்ணும் சொற்ப வினாடிகளில் எண்ணும் சொற்ப வினாடிகளில் நாங்கள் அடைய இருக்கின்றோம். எங்கள் அன்புள்ளங்களே, அன்பு பார்வையாளர்களே, ரசிக உள்ளங்களே, அவருக்கான உற்சாக வரவேற்பை அள்ளி வழங்குகிறேன்.
இப்ப அவர் சாவகச்சேரி பஸ் தரிப்பிடத்துக்கு வந்துட்டார். கிட்ட வந்து தன்னுடைய எல்லாம் முடித்து கொண்டு பாருங்க, எல்லாத்தையும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இப்பொழுது எமது தென்மராட்சி மண்ணுக்கு பெருமை சேர்த்த உலக சாதனையாளர் செல்லையா திருச்செல்வம் அவர்களுக்கு எங்களுடைய சக தலைவர் சீகா கதிர் கமலநாதன் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை போட்டி கௌரவிக்க, அத்தோடு செல்வம் கூறுவார் உரிமையாளர் அவர்கள் அவர்களுடைய மாலையை அணிவித்து கௌரவித்து இன்றைய சாதனையை நிகழ்த்திய அந்த சாதனை மன்னன் தென்மராட்சி மக்களுக்கு மண்ணுக்கு புகழ் சேர்த்த மதிப்புரிய செல்ல திருச்செல்வம் அவர்களுக்கு இந்த வேளையிலே பாராட்டுதலையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்வதோடு இந்த நிகழ்வு இனிது நடைபெற உதவிய அனைத்து வர்த்தக அன்புள்ளங்களையும் இந்த வேளையிலே நாம் நினைவு கூற வேண்டும். அந்த வகையில் திரேசா செல்வராஜ் அவர்கள் சந்தை குப்பையாளர் சாவகச்சேரி, மணி மரக்கறி வாணிபம் சாவகச்சேரி, மோகன் மரக்கறி வாணிபம் சாவகச்சேரி.
ஆனால் அந்த இரண்டு காதுகளிலும் கயரை கட்டி சும்மா பத்து கிலோ ஐம்பது கிலோ நூறு கிலோ அல்ல, மூவாயிரம் கிலோ கிராம் நிறையுடைய இந்த வாகனங்களை இழுக்கப் போகிறார் என்று சொல்லுகிற போது எங்களுக்கு புல்லரிக்கிறது அல்லவா? சாதாரணமாக ஒரு ஐம்பது
ஐயா எல்லாமே காதுல எல்லாம் கயிறு கட்டி இழுக்கிறதுக்கு தயாராகி கொண்டு வந்து நிற்கிறார் பாருங்க.
எட்டாவது சாதனையை படைப்பதற்கு அறுபது வயதிலும் உற்சாகமாக எங்கள் மட்டுவில் மைந்தன் திருவாளர் தென்மராட்சி புகழ் எங்களுடைய திருச்செல்வம் எங்களுடைய செல்லையா திருச்செல்வம் அவர்கள் தயாராகிவிட்டார்கள்.
அவ்வளவு ஒரு வேகமாகவும் உற்சாகமாகவும் இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
உண்மையிலே மிகப்பெரிய ஒரு சாதனையாக இந்த எட்டாவது சாதனை அமைய இருக்கின்றது. இரண்டு அற்புதமான மட்டாரக வாகனங்கள் ஒவ்வொன்றும் ஆயிரத்தி ஐநூறு கிலோகிராம் நிறைவுடையவை. இந்த அற்புதம் வாய்ந்த இந்த வாகனத்தை அவர் கட்டி இழுக்க இருக்கின்ற மகோன்னதமான நிகழ்வு இந்த இடத்திலே நடைபெற திருவருள் கூடியிருக்கிறது.
இதுதான் அந்த இரண்டு வாகனங்களை பாருங்க. இந்த ரெண்டு வாகனத்தையும் தான் கயிறு கட்டி காதுல கட்டி இழுக்க போறார் பாருங்க.
எங்கே ஒரு உற்சாகமான கரகோஷம். எங்கே அற்புதமாக இதோ அவர் இந்த மூவாயிரம் கிலோகிராம் நிறையுடைய இந்த வாகனத்தை தன்னுடைய இரண்டு காதுகளிலுமாக எடுக்கிறார். இங்கே எங்கள் உற்சாகமான கரகோஷம்.
பாருங்க, அது கயிறு அறுந்து போச்சு, கலண்டு போச்சு பாருங்க. இழுத்தவர் அது கயிறு கலண்டு போச்சு. அது கொஞ்சம் டைட் பண்ணது பத்தாத அப்படியே கயிறு கலண்டுட்டு. ஐயா இப்ப ரெண்டு வாகனத்தையும் காதுல கட்டி இழுக்கிறதுக்கான ஏற்பாடுகளை தயார் செய்து இழுக்க போறேன் பாருங்க. இழுக்கிறேன், எல்லாருமே வரவேற்கிறாங்க.
இதோ காதுகளிலே கட்டி ஐம்பது மீட்டர் தூரம் ஐம்பது மீட்டர் தூரம் இழுக்கின்ற இந்த சாதனையை இப்போது எங்களுடைய செல்லையா திருச்செல்வம் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே அவரை நீங்கள் எல்லோரும் உற்சாகப்படுத்தி
ம் அதான் சரி. இவ்வளவு நேரம் எடுத்து அது ஃபெயிலியரா போயிட்டது. இப்போ ஒன்றுக்கு பின் ஒன்றாக வாகனத்தை விட்டு இழுக்கிறார் பாருங்க. வாகனம் நகருது, மெது மெதுவாக நகருது.
ஐம்பது மீட்டர் செலுத்தி சாதனை படுத்திக் கொண்டிருக்கிறார் அவர்கள். அவர்கள் இந்த சாதனை எங்கே ஒரு உற்சாகமான கரகோஷத்தின் மத்தியிலே உண்மையிலே இந்த மூவாயிரம் கிலோகிராம் நிறைவுடைய வாகனத்தை மிகவும் லாபகரமாக இழுத்து சாதனை படைக்கின்றார். அவர் மூன்றாவது இரண்டு முறை அவருக்கு சிறக்கிவிட்டாலும் அவர் விடாமுயற்சியாக தொடர்ந்து இந்த சாதனைகளை படைத்துக் கொண்டிருக்கின்ற அற்புதமான காட்சியை பார்க்கிறோம். எங்கே ஒரு உற்சாகமான கரகோஷம் அவருக்கு மீண்டும் மீண்டும் எங்கே அவர் ஐம்பது மீட்டர் தூரத்தை சாதனையாக எடுத்து சிறப்பாக இந்த சாதனையை படைத்திருக்கிறார். அவருக்கு நாங்கள் எங்கே வாழ்த்து உண்மையிலே சிவபெருமான் திருவள்ளுவர் கிழக்கு நோக்கி இழுத்தால் எனக்கு ராசி என்று சொன்னார். அதே போல கிழக்கு நோக்கி இந்த வாகனத்தை இழுத்து அவர் சாதனை படைத்திருக்கிறார். உண்மையிலே இந்த வெற்றி எட்டாவது சாதனை என்பது கொஞ்சம் கஷ்டம் என்று சொல்லுவார்கள். அதை குறைத்து உற்சாகமான கரகோஷத்தை அவருக்கு
முதல் முதலா வந்து மூவாயிரம் கிலோ எடை உள்ள வாகனம் இரண்டா இழுத்திருக்கிறீங்க. ഇതിന്റെ அனுபவம் உங்களுக்கு எப்படி இருக்குது?
இது எனக்கு என்ன சும்மா சிம்பிளா தான் இருக்குது. என்ன கூட இழுக்கலாம் போல இருக்கு. அது நாங்கள் முதல் அந்த டெக்னிக் விளங்கி இல்லை. அது எட்டக்க முடியாத அது கயிறு இந்த நீளம் கட்டையா இருந்தா அதில் இழுக்கல. ஒன்று பின் ஒன்று விட்ட உடனே அது ஈஸியா இருக்கு. என்ன கொண்டு என்ன கொண்டு கூட இழுக்கலாம் போல இருக்கு. என்ன கொண்டு தொடரும் தொடரும், அதுல மாற்றம் இல்லை.
சாதனை இன்னும் தொடருமா?
ஐயாயிரம் கிலோ இழுப்பீங்களா?
ஐயாயிரம் முயற்சி செய்து பார்க்கணும். என்ன இது மூவாயிரம்னா இன்னும் ஒரு ஆயிரத்தி அஞ்சூறு இழுக்கலாம். இழுக்கக்கூடிய இது இருக்கு.
அரசாங்கத்தால எதுவும் அங்கீகாரம் உங்களுக்கு வழங்கப்படும்?
இல்ல இல்ல ஒன்று ஒரு ஒன்றும் இல்லை இல்லை.
அங்கீகாரம் வழங்கப்படல.
இது இப்ப நான் செய்யறது இப்ப யாரும் அனுசரணை தந்தா தான் நான் செய்யறது.
இதுக்கான ஒரு அங்கீகாரமோ ஒரு ஊக்குவிப்போ எதுவுமே அரசாங்கம் உங்களுக்கு இது வரைக்குமே எதுவுமே வழங்கப்படலை.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அரசாங்கத்தாலேருந்து நான் முதல் செய்ய டக்ளஸ் தந்த ப்ரோக்ராம் என்று வந்தவரே தவிர கவர்மெண்ட் ரெண்டு ப்ரோக்ராமுக்கு அவற்றை இதை தந்தவரே தவிர மற்ற இப்போ அரசாங்கத்தால் எங்களுக்கு ஒரு ரெண்டு தெரியும்.
முதல்ல இருந்த கவர்மெண்ட் செய்த
யாரும் இப்போ தனியார் தான் இதுக்கான அனுசரணை தந்தால் நான் அதை செய்கிறேன்.
நீங்கள் இந்த வீடியோ மூலம் அரசாங்கத்துக்கு எதுவும் கோரிக்கை வைக்க விரும்புறீங்களா உங்களோட சாதனைகள் குறித்து?
அரசாங்கத்தை கோரிக்கை கோரிக்கை வச்சும் பிரியோனம் இல்லை. நான் எத்தனையோ இடத்துல நான் போய் சந்திச்சு கழிச்சிட்டேன். அரசாங்க இதுல நான் கச்சேரியில போய் கழிச்சேன், நான் இங்க போய் கழிச்சேன். நான் அது இல்லைன்னா இப்படியான ஒரு விளையாட்டுக்கு அந்த தங்களோட இதுல ஒரு அங்கீகாரம் இல்லை.
இதை இலங்கையை தாண்டி நீங்க இந்தியாவோட இதை கொண்டு போனா மிக எழுச்சியான ஒரு வரவேற்பு இருக்குமே, அது சம்பந்தமா நீங்கள் எதுவும் முயற்சி செஞ்சு பார்த்து
நான் இந்தியாவில் போய் செய்துட்டு வந்திருக்கேன். இந்தியாவில் போய் அஞ்சூற்றி பத்து மீட்டர் தாடியில கட்டி எடுத்துட்டு வந்தேன்.
அப்படி அங்க எவ்வளவு உங்களை வரவேற்பு எப்படி இருந்தது?
அங்கே பரவாயில்ல, வரவேற்பா இருந்தது. அதுக்கும் இங்கே நான் அது லக்ல செய்யாத நான் தந்தவர் டிக்கெட்டுகள் எல்லாம் வந்து தனியாக இந்த தனிப்பட்ட இதாக தான் போனதை தவிர இதை நான் யோசிக்கிறேன், நீங்கள் பொருளில் போய் செய்யலாமோன்னு யோசிக்கிறேன். அதுக்கு யாரும் ஸ்பான்சர்கள் செய்யால் அதை விரும்புகிறேன்.
சரி, எங்களுடைய வாழ்த்துக்கள். உங்களுடைய இந்த அறுபது வயசுலேயே நீங்கள் இவ்வளவு பெரிய சாதனைகளை படைக்கிறதுக்கு மனசார எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
காது வந்து மிக மென்மையான பகுதி.
ஓ,
அதால இப்ப இழுக்கிறதுக்கு பயிற்சிகள் மேற்கொண்டீங்களா என்ன சரி?
நான் பயிற்சி செய்கிறேன். இந்த ஆணி நட்டுகள் வச்சு பூட்டி கயிறுகள் கட்டி இழுத்து பார்க்குறேன், நான் ட்ரை பண்ணுறேன். அப்படி இருந்தபடியாக தான் இப்படி கட்டி போட்டு இருக்கிறேன். இல்லை என்றால் அப்படி நீங்கள் உங்களுக்கு காது சும்மா பிடிச்சி பாருங்க, இழுக்கலாம் பட்டோம். வேற என்ன
வேற என்ன ஒரு ஜோக்கா ஒரு பபடி கேட்போம். இல்ல சாப்பிடுறீங்க நீங்க டெய்லி எங்களை மாதிரி தான் சாப்பிடுறீங்களா இல்ல
சா சாதாரண சாப்பாடு தான். நான் வந்து ஒன்றும் ஸ்பெஷல் இல்லை.
சாதாரண சாப்பாடு தான்? நன்றி.
ஓகே ஓகே ஓகே, நன்றி.
நன்றியா நன்றியா நன்றியும் வாழ்த்துக்கள்.